இந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனத்தின் சார்பில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் அழைப்பை ஏற்று நீங்கள் வந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தற்போது திரைப்படத்துறையில் சற்று சிரமமான கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். தமிழ் திரைப்படத்துறையில் விதிமுறைகளை மறுசீரமைப்பு செய்து தொழிலை மேம்படுத்த வேண்டும் என தயாரிப்பாளர் சங்கம் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதன்படி அனைத்து விதிமுறைகளையும் சம்பந்தப்பட்ட சம்மேளனத்திற்கு, நடிகர் சங்கத்திற்கு, சம்மேளனம் சம்பந்தப்பட்ட அனைத்து சங்கங்களுக்கும் என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் அமைய வேண்டும், தொழிலை மேம்படுத்த அல்லது சீரமைக்க என்னென்ன புதிய விதிமுறைகள் அமல்படுத்தப்பட வேண்டும், அதில் சங்கங்களுக்கு என்னென்ன உடன்பாடு உள்ளது, விவாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் என்னென்ன உள்ளது என்பன போன்ற விவாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று வந்துள்ளது. இதன் அடிப்படையில் கடந்த ஆகஸ்ட் பதினாறு முதல் புதிய திரைப்படங்கள் தொடங்கப்படுவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மறுசீரமைப்பு அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் முடிய வேண்டும், அல்லது முடியவில்லை என்றால் நவம்பர் ஒன்று முதல் அனைத்து படப்பிடிப்புகளும் நிறுத்தப்படும். நிறுத்தி அனைத்து விஷயங்களும் பேசி முடிவெடுத்த பின்னர் திரைப்படங்கள் தொடங்கப்படலாம் என தயாரிப்பாளர் சங்கம் அறிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் அவங்க அனைத்து விதிமுறைகளையும் எங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளார்கள். நாங்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேசி எங்களுடைய பதிலை கடந்த வாரம் அனுப்பி வைத்துள்ளோம். தயாரிப்பாளர் சங்கத்திற்கு தொழிலாளர் சம்மேளனம் சார்பில் ஒரு வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றோம். இந்த பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்கி இந்த மாத இறுதிக்குள் முடித்து அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் அனைத்து பணிகளும் தொடங்கப்பட வேண்டும், புதிய திரைப்படங்களும் தொடங்கப்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்க விரும்புகின்றோம். ஏற்கனவே புதிய திரைப்படங்கள் நிறுத்தப்பட்டுள்ளமையால் எங்களுக்கு நாற்பதிலிருந்து ஐம்பது சதவீதம் தொழில் வாய்ப்புகள் பாதிக்கப்பட்டுள்ளன. எனவே தயாரிப்பாளரும் நன்றாக இருக்க வேண்டும், தொழிலும் மேம்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. எனவே நாங்களும் விரைந்து ஐந்து நாட்களுக்குள் அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேசி பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான அல்லது உடன்பாடு எட்டக்கூடிய பதிலை தயாரிப்பாளருக்கு அளித்துள்ளோம். அதில் ஏதேனும் விவாதங்கள் இருந்தால் தொடர்ந்தால் உடனடியாக இந்த வாரத்திற்குள் பேசி முடித்து தயவு செய்து விரைவில் தொழிலை சுமூகமாக தொடங்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் இல்லாம ஒரு சின்ன ஒரு விளக்கத்தை வந்து பெப்சி சார்பில் கொடுக்க விரும்புகிறோம். நடிகர் தனுஷோட திரைப்படம் ஒரு நாலஞ்சு நாள் ஷூட்டிங் இல்லாமல் இருந்தவங்க ஷூட்டிங் அந்த ஷூட்டிங் வந்து வழக்கமாக இப்போ நாங்கள் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தோட கடந்த முறை கையெழுத்திடும் போது ஒரு பொதுவான உடன்படிக்கையை கையெழுத்திட்டுள்ளோம். அதாவது தயாரிப்பாளர்கள் அவர்கள் சம்பந்தப்பட்ட திரைப்படத்தின் தொழிலாளர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு, கலைஞர்களுக்கு உண்டான அனைத்து ஒப்பந்தங்களையும் இரு சாராரும் கையெழுத்திட்டு அதன் பிரதிகளை தயாரிப்பாளர் சங்கத்தில் வழங்க வேண்டும். மேலும் தயாரிப்பு குறித்த அனைத்து விஷயங்களையும், எப்போது ஷூட்டிங், எந்தெந்த மாதிரியான கலைஞர்கள் நடிக்கின்றார்கள், அவர்கள் தேதிகள் அனைத்தும் வாங்கப்பட்டு விட்டன போன்ற அனைத்து பட்ஜெட் விவரங்களையும் ப்ராஜெக்ட் விவரங்களையும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவித்த பின் தயாரிப்பாளர் சங்கம் அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு பரிந்துரை கடிதம் வழங்கும். அதன் அடிப்படையில் தொழிலாளர் சம்மேளனம் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு நிறுவனத்துக்கு தொழில் ஒத்துழைப்பு வழங்கும். இதை நாங்கள் ஒரு வழக்கமாக கடந்த ஒரு வருடமாக பின்பற்றி வருகிறோம். இந்த பிரச்சனை ஆரம்பித்த பிறகு தொழிலாளர்கள் தயாரிப்பாளர்கள் எந்தெந்த திரைப்படங்களில் பணிபுரிந்து வருகிறார்கள், எந்தெந்த திரைப்படங்கள் ஆன் ஃப்ளோரில் உள்ளது என்பது பற்றி ஒரு கடிதம் அனுப்பியது. அதன் அடிப்படையில் ஏறக்குறைய அறுபது திரைப்படங்கள் படப்பிடிப்பில் உள்ளன அல்லது தொடங்கப்பட உள்ளது அல்லது இரண்டு மூன்று நாட்கள் படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்த படப்பிடிப்புகளை தொடர்ந்து நடத்தலாம். புதிதாக தொடங்கப்படுகின்ற திரைப்படங்கள் மட்டுமே நாம் பின்னால் பேசி முடித்த பின்னர் தொடங்கப்பட வேண்டும் என்பது ஒரு விதியாக இருந்தது. அதன் அடிப்படையில் தயாரிப்பாளர் சங்கம் எந்தெந்த திரைப்படங்களுக்கு நமக்கு பரிந்துரை கடிதம் வழங்கியதோ அதன் அடிப்படையில் நாங்கள் தொழில் ஒத்துழைப்பு வழங்கி வந்தோம். தயாரிப்பாளர் ஒண்டர்பார் நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்ட தனுஷ் அவர்கள் திரைப்படம் தயாரிப்பாளர் சங்கத்தில் ஏதோ ஒரு வகையில் அவர்கள் பதிவு செய்யவில்லை அல்லது தயாரிப்பாளர் சங்கத்துக்கு அவர்கள் தெரிவிக்கவில்லை. அதன் அடிப்படையில் அவர்கள் பரிந்துரை செய்து அனுப்பிய லிஸ்ட், அந்த லிஸ்டில் வந்து இந்த திரைப்படத்தின் பெயரோ அல்லது பரிந்துரை கடிதமோ இல்லை. அதன் அடிப்படையில் எங்களால் தொழில் ஒத்துழைப்பு வழங்க முடியாமல் இருந்தது. தயாரிப்பாளர் வந்து எங்களிடம் கேட்டுக்கொண்ட பிறகு ஏற்கனவே இந்த படத்தின் படப்பிடிப்புகள் முப்பத்தொன்னு ஜூலை முப்பத்தொன்னிலே ஆரம்பித்து ஏழு நாட்கள் நடைபெற்றுள்ளது என்ற விவரத்தினை எங்களிடம் இருந்த ஆதாரங்களின் அடிப்படையில் ஒரு கடிதம் எழுதி எந்தெந்த நாளில் திரைப்படம் நடந்தது, படப்பிடிப்பு நடந்தது, சன் சன் ஸ்டுடியோ மற்றும் ஒய்எஸ்ஏ போன்ற இடங்களில் அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துள்ளது என்ற விவரத்தினை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு வழங்கினோம். தயாரிப்பாளரும் தான் இந்த படப்பிடிப்பு நடந்த விவரங்களை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவிக்கவில்லை, மறந்துவிட்டோம் அல்லது கவனக்குறைவாக இருந்துவிட்டோம் என்று ஒரு கடிதம் கொடுத்தார். அதன் தயாரிப்பாளர் வேண்டுகோளை கடிதம் ஏற்றும், தொழிலாளர் சம்மேளனத்தின் வேண்டுகோளை ஏற்றும், பரிந்துரை கடிதத்தை ஏற்றும், அதன் ஏற்கனவே நடந்த திரைப்படங்களின் பட்டியலில் அந்த பெயர் திரைப்படம் இணைக்கப்பட்டு இப்போது தொழில் ஒத்துழைப்பு வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தயாரிப்பாளர்கள் திரு தனுஷ்மேல் அவர்கள் வழங்கிய புகார்களோ அல்லது வேறு விஷயங்களோ இந்த இதில் இணைக்கப்படக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். அதன் அடிப்படையில் இப்போது தயாரிப்பாளர் சங்கம் ஒரு முடிவெடுத்துள்ளார்கள்.
ஒரு நடிகர் மட்டுமல்ல, அனைத்து நடிகர்கள் பிரச்சனைகள், தொழிலாளர் பிரச்சனை, தொழில் நுட்ப கலைஞர் பிரச்சனை மற்றும் வெளியீடு, திரையரங்க விநியோகம் போன்ற அனைத்து பிரச்சனைகளையும் தன்னிச்சையாக யாரும் முடிவெடுக்காமல் இருப்பதற்காக தயாரிப்பாளர் சங்கம் ஒரு கூட்டுக்குழுவை அமைத்து அந்த கூட்டுக்குழு எடுக்கின்ற முடிவின்படி அனைவரும் செயல்படுவோம் என்று தெரிவித்தார்கள். அவர்களுடைய ஆலோசனையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதன்படி அனைத்து க அமைப்புகளும், அதாவது தயாரிப்பாளர் சங்கங்கள், பெப்சி, நடிகர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், திரையரங்கு உரிமையாளர் சங்கம் ஆகிய அனைத்து அமைப்புகளும் ஒன்றிணைந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி என்ற ஒரு நிறுவி அதன் அடிப்படையில் யார் யார் மீது என்னென்ன புகார்கள் இருக்கின்றது, எதை எப்படி எது மாதிரியான நடவடிக்கைகள் எடுப்பது என்பதை பற்றி கலந்து ஆலோசித்து ஒருமித்த ஒரு கருத்தை எடுப்பது, அதன் அடிப்படையில் செயல்படுவது என்று முடிவெடுத்துள்ளார்கள். அதன்படி செயல்படுவோம் என தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நாங்கள் உறுதிமொழி எடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் இப்போது தயாரிப்பாளர் சங்கம் சுமூகமாக இயங்கி வருகிறது. மீண்டும் எங்களுடைய கோரிக்கையை நினைவுபடுத்த வருகிறோம். அனைத்து பிரச்சனைகளுக்கும் செப்டம்பருக்குள் பேசி எங்களுடைய தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு பாதிப்பு ஏற்படாமல் அனைத்து படங்களும் அக்டோபர் ஒன்று முதல் படப்பிடிப்புகள் தொடங்கப்பட வேண்டும் என்ற எங்கள் கோரிக்கையை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு தெரிவிக்க விரும்புகின்றோம். மேலும் தற்போது திரைப்படத்துறையில் பெண்களுடைய பாதுகாப்பு குறித்தோ அல்லது அவர்களுக்கு மீது நடக்கின்ற பாலியல் அத்துமீறல் குறித்தோ பல்வேறு விதமான கருத்துக்கள் வேறு வேறு மாநிலங்களிலிருந்து வர தொடங்கியுள்ளன. எனவே எங்கள் சம்மேளனத்தைச் சேர்ந்த சங்கங்களில் பணிபுரிகின்ற பெண்கள் பாதுகாப்பு குறித்து எந்தெந்த சங்கங்களில் அதிகமான பெண்கள் பணிபுரிகின்றார்களோ, குறிப்பாக நாங்கள் தேர்ந்தெடுத்தது ஏழு சங்கங்களில் இருபத்தி மூன்று சங்கங்களில் மொத்தம் ஏழு சங்கங்களில் அதிகமான பெண்கள் பணிபுரிகின்றார்கள். அந்த ஏழு சங்கங்களிலிருந்து இரண்டு இரண்டு பிரதிநிதிகள் மற்றும் பத்திரிகையாளர்களிருந்தும் வழக்கறிஞர்களிருந்தும் சமூக சேவகத்திலிருந்தும் மூன்று பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பெண்கள் பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டு அந்த பெண்கள் பாதுகாப்பு குழுவில் சம்பந்தப்படுகின்ற அல்லது அத்துமீறலால் பாதிக்கப்படுகின்ற பெண்கள் நடவடிக்கை அவர்கள் புகார் அளித்தால் அந்த புகாரின் மீது நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். புகார் விசாரித்து அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அனைத்து பெண் உறுப்பினர்களுக்கும் சம்மேளனம் பாதுகாப்பு வழங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கான குழு அமைக்கப்பட உள்ளது. குழுவின் விவரங்கள் இன்று மூன்று நாட்களுக்குள் தெரிவிக்கப்படும். மேலும் தொழில் புரிகின்ற இடங்களில் தொழிலாளர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் பாதுகாப்பு விதிகள் குறித்து தொழிலாளர்களிலிருந்து இயக்குநர்களிலிருந்து நடிகர்கள் வரை அவர்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் பாதுகாப்பு விதிகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் பல்வேறு அமைப்புகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே கடிதம் மூலம் தகவல் தெரிவித்திருந்தோம். இந்த மறுசீரமைப்பு முடிந்து படப்பிடிப்பு தொடங்கப்படும் போது எங்களுடைய பாதுகாப்பு விதிகளும் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்பதை தயாரிப்பாளர் சங்கத்துக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலம் தெரியப்படுத்த விரும்புகின்றோம். தயவு செய்து எங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினார். நன்றி, வணக்கம்.
சார், இப்ப இதுல வந்து
ஒருத்தர் ரெண்டு பேர் அஞ்சு பேர் அப்படி இருக்காங்க. இதுலதான் வந்து நூறு பேர் ஐம்பது பேர் இருக்காங்க.
சம்மேளனத்துல யா இருபத்தி மூணு சங்கங்களை சேர்ந்த எந்த பெண்ணும் வந்து உறுதியடை இருக்கலாம். ஆனா அந்த ஏழு சங்கங்கள் தான் அதிகமான உறுப்பினர்கள் இருக்காங்க. அதனால குழு இல்லைன்னா இருபத்தி மூணு பேர் ஐம்பது பேர் சேர்ந்த குழு மிகப்பெரிய குழுவாயிடும். அதனால சம்மேளனத்தின் சார்பில் வந்து அதோட தலைமை நிர்வாகி மூணு பேரும், இந்த ஏழு சங்கங்கள்ல இருந்து ரெண்டு நிர்வாகிகள், அது ஒரு பதினாலு பேர், இது ஒரு மூணு பதினேழு பேர், இன்னொரு மூணு பேர் வந்து ஒரு ஒரு நீதித்துறையிலிருந்து ஒருத்தர், பத்திரிகை துறையிலிருந்து ஒருத்தர், சமூக சேவை இருபது பேர் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த குழு வந்து விசாரித்து அது நடவடிக்கை.
இப்ப இந்த சங்கம், இப்ப மற்ற சங்கங்கள் இருக்கு இல்லையா, அவங்களும் வந்து அங்க கம்ப்ளைண்ட் பண்ணலாமா? பொதுவான இப்ப அந்த ஏழு சங்கங்கள் தாண்டி அந்த ரெண்டு பேர்
மற்ற சங்கங்கள்லாம் யார் சொல்றீங்க? அதான் இருபத்தி மூணு சங்கம், அதுக்குதான் பெப்சியோட சார்பில் மூணு பேர் இருக்கும். பெப்சியோட தலைமை நிர்வாகி மூணு பேர், ஏழு சங்கங்கள்ல இருந்து ரெண்டு ரெண்டு பேர், பதினாலு பேர், அது ஒரு மூணு பதினேழு. இந்த மூணு துறையிலேருந்து மூணு பேர், பத்திரிகை துறையிலிருந்தும் சமூக சேவையிலிருந்தும் வழக்கறிஞர் நீதித்துறையிலிருந்து மூணு பேர், அப்ப இருபது பேர் அடங்கிய ஒரு குழு அமைக்கப்படும்.
இப்ப அந்த தனுஷ் அவர்கள் வந்து முன்னாடியே படம் தொடங்க
அது அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணல, ரெஜிஸ்டர் பண்ணல, பண்ணாம விட்டாங்க. வந்து என்னன்னா, முதல்ல யார் யாரெல்லாம் படம் இருக்கீங்க, யார் யாரெல்லாம் அண்டர் ப்ரொடக்ஷன் இருக்குன்னு வந்து தயாரிப்பாளர் சங்கம் எல்லா ஊருக்கும் கடிதம் கொடுத்துருக்காங்க. இவங்க அதை கவனிக்கல, இல்லை மறந்துட்டாங்க. அதனால அவங்க வந்து அந்த லிஸ்ட்ல இல்லை. அந்த லிஸ்ட்ல இல்லாததால அவங்க வந்து அந்த படம் நாங்கள் ஒர்க் பண்ண முடியல. மறுபடியும் வந்து தயாரிப்பாளர் சொன்ன பிறகு நாங்கள் அவங்க விளக்கம் கொடுத்த பிறகு அவங்க எங்கெங்கெல்லாம் ஷூட் பண்ணாங்க கல் கடிதம் கொடுத்தாங்க. ப்ரொடியூசர் கவுன்சில் எங்ககிட்ட வந்து அது உண்மையா அப்படின்னு விசாரிச்சாங்க. நாங்கள் ஏழு நாள் எங்கெங்க ஷூட்டிங் நடந்தது, எந்தெந்த பணியாளர் கலந்துக்கிட்டாங்கிற விவரத்தை அவங்களுக்கு கொடுத்தோம். அதன் அடிப்படையில் படப்பிடிப்பு நடந்தது உண்மைதான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணாங்க.
ஆனா தனுஷ் அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, தயாரிப்பாளர்கள் கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு மத்த தயாரிப்பு நிறுவனங்கள் கிட்ட கமிட் ஆகி படம் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான்.
அதையும் இதையும் நாங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டோம். இந்த இந்த பணி நிறுத்தமோ இல்லை இதுவோ வந்து மறுசீரமைப்புக்கான இது, இதையும் அதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதனால இது இதனால அது நிறுத்துற மாதிரி ஆயிடும். அதனால இப்ப நம்ம எடுத்த சேர்ந்து எடுத்த முடிவு என்னன்னா, இந்த மறுசீரமைப்பு வந்து ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் புதிய படம் தொடங்கக்கூடாது, நவம்பர் ஒண்ணுல இருந்து முடிச்சுக்கணும் வந்து. ஆனா இந்த படம் முன்னாடி தொடங்கியிருக்கு. அதனால இதை வந்து நீங்க அவர் மேல ஏதாவது நடவடிக்கை இருந்தா நீங்க வந்து ஜாயின் ஆக்ஷன் கமிட்டியில வச்சு அவங்கள உட்கார வச்சு பேசி முடிவெடுங்க. இதையும் அதை மிக்ஸ் பண்ண, ரெண்டு மிக்ஸ் பண்ணா யாரோ ஒரு சிலருக்காக இந்த ஸ்ட்ரைக் நடத்துற மாதிரி ஆயிடும். அது ஒருத்தருக்காக இந்த ஸ்ட்ரைக் நடத்தப்படுறதில்ல, டோட்டல் இண்டஸ்ட்ரிக்காக இந்த ஸ்ட்ரைக்கு. அதனால இதை வந்து ஸ்ட்ரைக்கு கூட இல்லை, அது ஒரு மறுசீரமைப்புக்கு தன்னை தானே வந்து ஒரு ரீஜெனரேட் பண்ணிக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் எங்களுக்கு கஷ்டம்தான், ஆனா ஒட்டுமொத்தமா வந்து ஒரு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு, அது சரி பண்ணணும்னு அவங்க நினைக்கும் போது அதுல உண்மையும் இருக்கு. அதனால நாங்க உங்களுக்கு சிரமம் இருந்தாலும் நாங்க அதை ஒத்துழைக்கணும்னு நினைக்கிறோம். ஷூட்டிங் வந்து படப்பிடிப்பு வந்து ஃப்ளோர்ல நடந்தது, இல்லை வீட்டுக்குள்ள நடந்தது, அந்த வீட்டில் டாய்லெட் இருந்தது, ஃப்ளோர்ல டாய்லெட் இருந்தது. அதனால கொஞ்சம் இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி, அதனால இது மாதிரி பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கம்மியா இருந்தது. ஆனா இப்போ வந்து நாங்க ஏவிபி மாதிரி வந்து எங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் போய் செக் பண்ணி இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
செக்கிங் கூட பண்ண.
மூணு வருஷம் இல்லை அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இது பண்ணிட்டாரு.
ஆனால் சில விஷயங்கள் வந்து தானாக நடக்கிறது இல்லை, போராடினா தான் நடக்குது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து எல்லாமே வந்து ஒரு பெரிய படங்களோ இல்லை வந்து என்ன இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து உடை மாற்றத்திற்கு மற்றும் வந்து டாய்லெட் வசதி வந்து ஒன்லி டாய்லெட் இருக்கிற கேரவன் அது மாதிரி உள்ள ரூம்ஸ் இல்லைன்னா கூட ஒரு அஞ்சாறு டாய்லெட் ஒன்றா இருக்கிற கேரவன் அது மாதிரி எல்லாம் கூட செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இப்போ செட் ஆயிருக்கு. இப்போ நாங்கள் கேட்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் அந்த இது வசதி மீன் மினிமம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும் அப்படின்னு இப்போ நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். அது வந்து இதுவாயிடுச்சு. அப்போ அது வந்து அதை முதல்
நீங்க சொன்ன மாதிரி நீங்க சொன்னீங்களே அது மாதிரி லிங்க் ஆகுது.
இப்போ அதான் இந்த ஸ்ட்ரைக்குக்கும் தனுஷுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த மறுசீரமைப்புக்கும் தனுஷ் பிரச்சனைக்கும் சம்மந்தம் இல்லை.
அதான்
அது வேற. அது வந்து ஏற்கனவே அவங்க வச்சுட்டு இருந்தது, அதையும் இது சிங்க் பண்ணி ஏதோ அது முடிஞ்சிச்சு, இதனால எல்லாம் ஸ்மூவ் ஆரம்பிச்சு அப்படிங்கிறதுல இந்த பிரச்சனை வந்து ஒரு மறுசீரமைப்பான பிரச்சனை. அது தனுஷ் சைடில் அவங்க ரிஜிஸ்டர் பண்ணலங்கிறது அவங்களோட தப்பு. அது வந்து தயாரிப்பாளர் ஒத்துக்கிட்டாரு, நாங்கள் கடிதம் கொடுக்கணும்னு சொன்னாரு. சரி, அவர் பண்ண தவறாக இருந்தால் கூட இப்போ ஏற்கனவே ஷூட்டிங் ஆரம்பிச்சிருச்சு, அதனால அதை வந்து இதையும் அதையும் லிங்க் பண்ண வேண்டாம்னு சொல்லி அதை நம்ம ரெக்வஸ்ட் பண்ணோம். அந்த ரெக்வஸ்ட்டை ப்ரொடியூசர் கவுன்சில் ஏற்றுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் அந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு.
சார், இப்போ நடிகர் சங்கமும் உங்க
வந்து சொசைட்டி ஆக்டில் வராது.
இப்போ அவங்க வந்து ஒரு இது அறிவிச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி பெண்களுக்கு பாதிக்கப்படுறவங்களுக்கு நாங்க வந்து ஆதரவு தருவோம், அவங்களுக்கு தேவையான சட்ட நடவடிக்கை எல்லாம் தருவோம்.
ம்
ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, முதல்ல வந்து எங்ககிட்ட சொல்லுங்க, நாங்க ஃபர்ஸ்ட் எச்சரிப்போம், அதன் பிறகு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
நடவடிக்கை எடுத்து அஞ்சு வருஷத்துக்கு நடிக்க விடாம வந்து அவங்களுக்கு தடை பண்றது அப்படின்னு சொல்லி.
ம்
இப்போ உங்களோட எப்படி இருக்கும்? இப்போ உங்ககிட்ட வந்து ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா அது அந்த மாதிரி எச்சரிக்கை அந்த மாதிரி இருக்குங்களா, இல்ல ஸ்ட்ரைட்டா அவங்களுக்கு சட்ட உதவிகள் பண்றது அதெல்லாம் பண்ணுவீங்களா?
ம் இல்லை, எச்சரிக்கைங்கிறது இந்த இது வந்து சரி வராது.
உண்மையா பொய்யான்றது.
எச்சரிக்கைங்கிறது அந்த இது அந்த குற்றத்தோட தன்மை குறித்து இது எச்சரிக்கை பண்ணலாமா, இல்லை நடவடிக்கை எடுக்கிறதா, இல்லை வந்து சட்டபூர்வமாக தண்டனை கொடுக்குறதாங்கிறத அந்த குற்றத்தோட தன்மையை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, சிலது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கலாம், அதை எச்சரிக்கையோட முடிக்கலாம், வார்னிங்கோட முடிக்கலாம். சிலது வந்து கொஞ்சம் அதோட தன்மை வந்து தீவிரமாக இருக்கலாம். அப்போ வந்து அதை நடவடிக்கை, சங்க நடவடிக்கை எடுத்து அவங்கள வந்து பாய்காட் பண்ணுறது, இல்லை தொழில் பண்ணாமல் இருக்கிறது, அது மாதிரி. சிலது வந்து இல்லீகலாக இருக்கும் வச்சுங்க, அவங்க மிகவும் பாதிக்கப்பட்டுருவாங்க, நிச்சயமா அந்த தண்டனை நடவடிக்கை எடுத்து சட்டபூர்வமான தண்டனை கொடுக்கணும். அது வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, பெண்களுக்கு இது என்னன்னா, தயவு செய்து இது த எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்படத்துல இது மாதிரியான இது வந்து ரொம்ப கம்மி. எனக்கு முன்னாடி வந்து இப்போ நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்து என்னால் சொல்ல முடியாது. நாங்கள் வந்த பிறகு இருந்ததுக்கும் திரைப்படக் கல்லூரி மாணவர் உள்ள வந்த பிறகு மாறின பிறகும், இப்போ விஷுவல் கம்யூனிகேஷன் மாறின பிறகும், டிஜிட்டல் உலகம் மாறின பிறகும், இன்னைக்கு யாரோட விருப்பம் இல்லாமல் யாரும் யாரையும் வந்து ஒன்றும் சீண்ட முடியாது. அதனால நீங்க அட்ஜஸ்ட் ஒருத்தர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டாவே தொண்ணூத்தொன்பது பேர் பாதிக்கப்படுறாங்க. திரைப்படத்துறையில பணிபுரிகிற பெண் உறுப்பினர்கள் எங்களோட வேண்டுகோள் என்னன்னா, உங்களுக்கு மேல அத்துமீறல் பண்றவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்கள் சார்பில் தம்பிரான் துணை நிற்கும். அதனால எந்த பயமும் இல்லாம இது ரகசியமாக நடத்தப்படும். இந்த விசாரணை ரகசியமாக நடத்தப்படும். சம்பந்தப்பட்ட நபர், அத்துமீறல் செய்த நபர், விசாரணை குழு. இந்த விசாரணை வெளியில யாருக்கும் தெரியாது. அதனால உங்க நீங்க எந்த கவலையும் இல்லாம, எந்த பயமும் இல்லாம உங்க சகோதரரா நாங்க இருபத்தி மூணாயிரம் பேர் உங்க பக்கத்துல இருக்கிறோம். எங்களை மீறி யாரும் உங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால உங்களுடைய அத்துமீறல்ல உங்க உங்களோட பாதிப்புகளை எங்களுக்கு தெரிவிச்சுக்கணுங்கிறது ஒரு வேண்டுகோள். அப்புறம் ஒரு கோரிக்கையாவோ எச்சரிக்கையாவோ வச்சுங்க, நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்னொருத்த பாதிப்பாங்க. ஒரு இடத்துல ருசி கண்டா இன்னொரு இடத்துல அது வரும். அதனால அது வந்து எந்த அத்துமீறலையும் அனுமதிக்காதீங்க. உங்ககிட்ட நான் கொடுக்க வேண்டுகோள், தயவு செய்து நண்பர்கள் எல்லாருக்கும் தமிழ் திரைப்படத்துல ஒரு மாண்பு இருக்கு. மற்ற திரைப்படத்திலையும் நான் குறைவா சொல்ல விரும்பல. நமக்கு வந்து ஒரு நல்ல மாண்பு இருக்கு. அந்த மாண்பை குறைக்கின்ற மாதிரி செயல்களை திரைப்படத்துறை சேர்ந்த யாரும் செயல்படக்கூடாது. இங்க வந்து இன்னும் பத்திரிகையாளருக்கு ஒரு ஒரு தகவல் என்னன்னா, தமிழ் திரைப்படத்துல ரெண்டு இருக்கு. ஒருத்தர் திரைப்படம் பண்றவங்க, இன்னொரு டுபாக்கூர் கம்பெனி. இது முதல்ல இருந்தே இருக்கு. இது உப்மா கம்பெனி சொல்லுவாங்க, டுபாக்கூர் கம்பெனி. இது மாதிரியா இவங்களுக்கும் சினிமாவுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க எடுக்கிற சினிமாக்கள் திரையரங்குகளுக்கு வர்றதே இல்லை. அவங்கள நம்பி நீங்க ஏமாறாதீங்க, பணம் கொடுக்காதீங்க, உங்களை நீங்க விற்காதீங்க, நீங்க ஏமாந்து போயிடாதீங்க. யாருக்கிட்டயோ ஏமாந்து பிலிம் ஏமாத்திட்டான்னு சொல்லுங்க. அவங்களாம் நாங்க பிலிம் இண்டஸ்ட்ரியா கருதுறதே இல்லை. திரைப்படத்துறையின் பேரை சொல்லிக்கிட்டு ஏமாத்துற டுபாக்கூர் கம்பெனி கொஞ்சம் பேர் இருக்காங்க. அதனால அந்த உங்ககிட்ட வர்றவங்க ஏதோ ஒரு அமைப்புல உறுப்பினரா இருக்காங்களா, அவங்க தயாரிப்பாளர் சங்கத்துல உறுப்பினரா இருக்காரா, இல்ல வந்து பெப்சில அங்கம் வகிக்கிற இருபத்தி மூணு சங்கங்கள் ஏதாவது ஒரு உறுப்பினரா இருந்தா நாங்க நிச்சயமா அவங்கள வந்து நடவடிக்கை எடுக்கணும். எங்க உறுப்பினரா இல்லாத பட்சத்துல நாங்க எந்த வேலையும் பண்ண முடியாது. இது மாதிரியான கம்பெனி இப்போ டிஜிட்டல் வந்த பிறகு அங்கங்க ப்ரொடியூசர் மாதிரி வந்திருக்கு. அதனால அவங்கெல்லாம் பண்ணதுக்கு நீங்க இண்டஸ்ட்ரி மேல வந்து குறை சொல்லிடாதீங்க. அதுக்கு வந்து சட்டபூர்வமான நடவடிக்கை நீங்க எடுக்கணும். தயவு செய்து அவங்களையும் எங்களையும் ஒன்னா சேர்த்துடாதீங்க. நாங்க சினிமாவை ஒரு திரை தொழிலாக, அது ஒரு புனிதமான விஷயமாகவும் அதன் மீது நேசமுள்ள மனிதர்களாகவும் நாங்கள் இருப்போம். அதனால எங்க எங்களை சார்ந்தவங்க யாரும் அது மாதிரி தவறு பண்ண மாட்டாங்க. பண்ணாலும் நாங்கள் ஒத்துழைப்போம்.
சரி.